இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா thangalaan movie review தான் பார்க்க போறோம். இப்போதான் தங்கலான் மூவி பார்த்துட்டு வந்தேன். இந்த மூவில யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னா சியான் விக்ரம், malavika Mohanan, பார்வதி மற்றும் பசுபதி நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது பா ரஞ்சித். இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கவர் ஜிவி பிரகாஷ். இந்த படம் எப்படி இருக்கு, படத்தை பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பார்ப்போம். படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம ஹீரோ விக்ரம் வந்து ஒரு பழங்குடியினர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணையார்களுக்கு அடிமையா வேலை பார்க்குறாங்க. அந்த பண்ணையார்களுக்கு வேலை பார்த்தாலும் அவர் வந்து சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க. வெறும் ஒரு கோமலை மட்டும்தான் கெட்டிக்கிட்டு அவங்களுக்கு அடிமையா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த அடிமைத்தனத்துல இருந்து தன்னை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு பிரிட்டிஷ் வெள்ளைக்காரன் வந்து வாரான். இந்த மாதிரி ஒரு இடத்துல தங்கம் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த தங்கத்தை எடுக்கிறதுக்கு நீங்க உதவி பண்ணீங்க அப்படின்னா அதுக்கேற்ற சம்பளமும் உங்களுக்கு மரியாதையும் நான் தாரேன்னு சொல்லி சியான் விக்ரம்கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். உடனே அவரும் அவர் கூட்டத்துல இருக்கக்கூடிய அவர் ஊர் மக்கள்கிட்ட எல்லாத்துலையும் பேசி தங்கம் எடுக்கிறதுக்கு ஒத்துக்கிட வச்சு தங்கம் இருக்க இடத்த நோக்கி போறாங்க. போற இடம் பூரா வந்து பிரச்சனைகள். இந்த ஆயிரத்தில் ஒருவன் பார்த்துருப்பீங்களா, ஒரு இலக்கை போய் அடையிறதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டேஜ் தாண்டி நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் போவாங்க. அதே மாதிரிதான் தங்கம் இருக்க இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டேஜ் தாண்டி போய்கிட்டே இருப்பாங்க. அங்க வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சமாளிச்சு அந்த இடத்துக்கு போய் சேருவாங்க. அவங்க போய் சேர்ந்தா ஆரத்தி அப்படிங்கிற கேரக்டர்ல malavika Mohanan நடிச்சிருப்பாங்க. இந்த ஆரத்தி அப்படிங்கிற இந்த பொண்ணு தான் இந்த தங்கத்தை காக்கக்கூடிய ஒரு பூதமா இருப்பாங்க. கடைசியா அந்த வெள்ளைக்காரன் அந்த ஆரத்தியை தாண்டி அந்த தங்கத்தை எடுத்தானா எடுக்கலையா, அந்த தங்கம் உண்மையிலே யாருக்கு சொந்தம், இந்த தங்கத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறதான் இந்த தங்கலான் படத்தோட ஸ்டோரி. படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, படம் ரொம்ப நல்ல படம் தான். படத்தை பார்க்கலாம். இந்த படத்துல சியான் விக்ரமுடைய நடிப்பு ரொம்ப சூப்பரா இருக்குது. அவருடைய ஆக்டிங் எல்லாம் சொல்ல வார்த்தையே கிடையாது. என்னையா மனுஷன் இந்த வயசுல கூட இப்படி நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி வாயை பொளந்து பாக்குற அளவுக்கு தான் வந்து நம்ம சியான் விக்ரம் வந்து நடிச்சிருக்காரு. அவருடைய நடிப்புக்கு சான்ஸே கிடையாது. அதே போல ஒவ்வொரு கேரக்டரையும் பா ரஞ்சித் வந்து அழகா வந்து வடிவமைச்சிருக்காரு. அதுல மெயினா பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆரத்தி கேரக்டர்ல malavika Mohanan நடிச்சிருப்பாங்க. அவங்க கெரியர்லேயே இந்த படம் தான் வந்து தரமான படம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல அவங்களுடைய கேரக்டருக்கு ஏற்ற மேக்கப்லாம் பாத்தீங்கன்னா செமையா இருக்கும். ரியலா வந்து அந்த கேரக்டரையும் இவங்க தான் கொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலே வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட கேரக்டரும் வந்து மனசுல நிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த படத்துல இருக்கக்கூடிய ஜிவி பிரகாஷோடைய மியூசிக்கை சொல்லியே ஆகணும். ஏதாவது ஒரு இடத்துல லேகிங் ப்ராப்ளம் வந்தாலும் இந்த மியூசிக்கு இந்த பிஜிஎம் வச்சு அவர் அந்த இடத்த நம்மளை உட்கார வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஓவராலா அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நல்ல படமா தான் தெரியும். பட் படத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன மைனஸ் என்னன்னா படத்தோட நரேஷன், அதாவது ஸ்டோரி நரேஷன்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. கரெக்டா அந்த கதையை வந்து அவங்க ஃபினிஷ் பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த கதைக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாம வேற ட்ராக்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து கொடுத்துச்சு. இந்த ஒரு இடத்த மட்டும் அவங்க சரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இது ஒரு தரமான படமாவே இருந்திருக்கும். பட் பா ரஞ்சித்தோட படம் மாதிரியே தான் இந்த படமும் இருக்குது. எல்லா படத்துலயும் வந்து அவர் வந்து காட்டுவாங்க ஜாதி ஒழிப்பு, ஜாதியை வச்சு வன்கொடுமை பண்றாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதே தான் இந்த படத்துல இருக்குது. அவன் உயர்ந்தவன் அவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத.
அழகா அந்த காலத்துல நடந்திருக்கிறதையும் இந்த காலத்துல நடந்திருக்க அரசியலையும் வச்சு மிக்ஸ் பண்ணி பேசியிருக்காரு. அது எல்லாமே வந்து ஆப்டா பொருந்திருக்குது. பட் அந்த சாயல் வந்து அப்படியே வந்து பொருந்தும். ஏன்னா பாரஞ்சித்தோட படத்துல அந்த சாயல் இல்லாம இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த படத்துல அந்த சாயல் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓவராலா படத்தை பார்க்கலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா பாரஞ்சித்தோட ஃபேன்ஸ்க்கும் விக்ரம் ரசிகர் ஃபேன்ஸ்க்கும் மாளவிகா ரசிகர் ஃபேன்ஸ்க்கும் இந்த படம் வந்து ஒரு தரமான படம். காமன் ஆடியன்ஸ்க்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பார்க்கலாம். பட் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட படத்தை வந்து ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவியாக ஒரு வரலாறை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மூவியை பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு இந்த படம் பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறது சாட்டர்டே சண்டேயோட ஒரு வரவேற்பை பொறுத்து தான் தெரியும். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் வந்து 5க்கு 3. இந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி இந்த ரிவ்யூக்கு அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.